ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இது 39வது பாசுரம். சுலபமான பாசுரம். வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாய் அதன்றியும், வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ், வெற்பெடுத்த இஞ்சி சூழ் இலங்கை கட்டழித்த நீ, வெற்பெடுத்து மாறி காத்த மேகவண்ணன் அல்லையே, வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாய் அதன்றியும், வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ், வெற்பெடுத்த இஞ்சி சூழ் இலங்கை கட்டழித்த நீ, வெற்பெடுத்து மாறி காத்த மேகவண்ணன் அல்லையே. வெற்புன்னா மலை உங்களுக்கு தெரியும். அது வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாய், மந்திரமலையை கொண்டு கடல் நீரை அமுதம் பெறுவதற்காக கடைந்தாய், அதான் அர்த்தம். வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாய், வேலைனா கடல், அதன்றியும் அதற்கு மேலும் வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி, மலையை கொண்டு வானர சைன்யங்களை கொண்டு கடல் நீர் மேலே வரம்பு கட்டினாய், அணை கட்டினாய். வேலை சூழ் வேலை சூழ் வெற்பெடுத்த இஞ்சி சூழ், அதாவது எதுக்கு கட்டின? வேலை சூழ் கடலால் சூழ்ந்திருக்கிற, வெற்பெடுத்த இஞ்சி சூழ் மலை போன்ற, இஞ்சின்னா மதில், மதில்கள் சூழ்ந்திருக்கிற இலங்கையை கட்டழித்த நீ, அந்த வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ் வெற்பெடுத்த இஞ்சி சூழ் இலங்கை கட்டழித்த நீ. இது ஒரே காரியம். மலையை எடுத்து கடல் நீரின் மேல் அணையை கட்டி கடலால் சூழப்பட்ட மலையை போன்ற மலைகளைப் போன்ற மதில்களை உடைய இலங்கையை அழித்த நீ அப்படின்னு. அப்படி அவன்தானே நீ. வெற்பெடுத்து மாறி காத்த மேகவண்ணன் அல்லையே. வெற்பெடுத்து கோவர்த்தன மரியை எடுத்து மாறி மழையிலிருந்து ஆயர்பாடியை காத்த மேகவண்ணன் அல்லவா நீ. அர்த்தமாக உங்களுக்கு? வெற்பெடுத்து மாறி காத்த வேலை வண்ணன் அல்லையே. மழையிலிருந்து ஆனிரைகளை ஆயர்பாடியை காத்த மேகவண்ணன், வெற்பெடுத்து கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாசனம் படிக்கலாமா? வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாய் அதன்றியும், வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலையூழ் வெற்பெடுத்த இஞ்சிசூழ் இலங்கை கட்டழித்த நீ வெற்பெடுத்து மாறி காத்த மேகவண்ணன் அல்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.